ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளைட்டு கிளம்பிருச்சுங்க. நல்லா ட்ராக்கில் சும்மா வேகத்தை கூட்டி போய்கிட்டு இருக்கு வண்டி. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டு ஏறிட்டுங்க ஏறிட்டுங்க சும்மா வேறு லெவலில் இருக்குது. ரெண்டு வருஷம் போகிற வர ஃப்ளைட்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி நான் போகிற ஃப்ளைட்டு மேலே ஏறிடுச்சு. இப்போ தாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க மேலே ஏறணுன்னு. ஆல்ரெடி வந்திருந்தாலும் இது எத்தனை மட்டும் வந்தாலும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே இதாக இருக்குது. நம்மளுக்கு வந்து சீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் பக்கத்தில் விண்டோ சீட்டுக்கு பக்க சீட்டு தான் கிடச்சிருக்குங்க. நம்ம விண்டோ சீட்டு கிடைக்கல, அது நம்ம நேரமே என்னவோ தெரியல. எப்போதுமே நம்மளுக்கு விண்டோ சீட்டு கிடைக்காது. ஆனால் இன்னொன்று என்னென்னா, நம்மளுக்கு உமன்லேருந்து இந்தியா போகிற ஃப்ளைட்டில் வந்து விண்டோ சீட்டு தான் கிடச்சிருக்கு. செகண்ட் ஃப்ளைட்டில் தான் விண்டோ சீட்டு கிடச்சிருக்கு. நம்மளுக்கு வந்து ட்ராவல்னு பார்த்தீங்கன்னா குவைத்துலேருந்து உமன் போய் உமனில் ஆறு மணி நேரம் வெயிட்டிங்கு. அதுக்கப்புறம் தாங்க இந்தியாவுக்கு போகணும். ஆறு மணி நேரம் அங்கே வெயிட்டிங்கில் இருந்து அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்தியா ஃப்ளைட்டு கிடைக்கும். ரெண்டுமே உமன் தான். ரெண்டு பக்கமே இந்த மாதிரி ஃபேன் பக்கம்தான் நம்மளுக்கு சீட்டு. ஆனால் இதில் வந்து ஃபேன் பக்கம் கிடையாது, விண்டோ பக்கம் தாங்க சீட்டு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மேகத்துக்கு மேலே வந்தாச்சு. எவ்வளோ செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா, சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. ஐயோ, இதுக்காண்டி தான் ரெண்டு வருஷமாக காத்துக்கிட்டு இருந்தேன். பார்க்கலாம். Okay friends, bye. Next video பார்க்கலாம். பாய்.